பேனர் வைக்கிறதுக்கு. பேட் கமெண்ட்ஸ் படிக்காமல் ரிமூவ் பண்ணுங்க. அதான் பிரின்சஸ், அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன். அக்கா ஜோடிலாம் இல்லை அக்கா, நான் சொல்லலை, சும்மா சொன்னேன் ரோஷினி, சும்மா சொன்னேன், சும்மா சொன்னம்மா, நீ எதுவும் நினச்சிக்காதம்மா. அக்கா ஸ்ரீதர் மச்சான், ஏ ஏன்ப்பா அப்படி சொல்லாதப்பா, சும்மா அப்படிலாம் சொல்லக்கூடாது, சந்தோஷம் தப்பு, செத்துட்டாங்கிற அப்படிலாம் சொல்லக்கூடாது. காலை அட்டெண்ட் பண்ணலையா? தூங்கிட்டு இருக்கானே என்னமோ. All like will go in செகண்ட்ஸ்மா. Okay அண்ணா, ஜோடி நம்பர் 1 2 3. ஆமாங்க பிரின்சஸ், ஆமாங்க ஆமாங்க princess. Alex Pandian hi hi. அக்கா தூங்கலையா? தூங்கலப்பா. ஃபஸ்ட்டு என்னோட ஆள் ஜாயின் பண்ணட்டும். ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு நாள் பேசுனதுக்குள்ளே இப்படி பண்ணுறியடா விஜய் தம்பி, நியாயமாடா உனக்கு? பாப்பா வேற அப்புறம் எனக்கு வந்ததே தப்புன்னு சொல்லிட போது வேற. அஸ்ஸலாமு அலைக்கும் சைனஃப், என்ன விசேஷமாக்கா இன்னைக்கு? இல்லைப்பா, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி மூணாவது நாள்ல விநாயகர் கரைக்க போனாங்களா, அதெல்லாம் சாமி கும்பிட்டோம்பா. சாமி ஊர்வலம் வந்துச்சு. நல்லா இல்லையா? சரி விடுங்க. சூப்பராக பேசுறீங்கம்மா, thank you thank you. Code பண்ண பாதாச்சா சிஸ்டர்? இல்லை கார்த்திகரன் பார்க்கல, நல்லா டிவியில் வரப்போ பார்த்துக்கலாம். வந்துட்டான் வந்துட்டான் சுமன் வந்துட்டான். பாரு இப்போ சுமனே, எங்கே ராசு போன தம்பி? எவ்வளோ பேட் கமெண்ட் வருது தெரியுமா? நான் சமாளிக்க முடியல என்னால். குட் நைட் அக்கா. கார்த்திக் தம்பி ஹாய்ப்பா ஹாய்ப்பா. சாப்பிட்டீங்களா கண்ணா? சாப்பிட்டியா சுமனே? இப்போதான் வேலையை முடிச்சுட்டு வந்தியா? பிரின்சஸ் நீங்கள் டைம் அவுட் பண்ணி விட முடியும்ல? பிரின்சஸ் பண்ணலாம் தானே? இது மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்க பண்ணலாம் தானே? Have you get 1 lakh subscribers? Congrats. Thank you thank you thank you. Life in India தேங்க்யூங்க. ஷோ அக்கா 1 மந்த் தான் அக்கா சொன்னேன், நீ இல்லை 3 மாதமாக சொல்லிட்டு இருக்க மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறேன் ஜாயின் பண்ணுறேன்னு. சும்மா பொய்யெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காத. என்னப்பா டெய்லி கோட் படம் பார்த்தாச்சுன்னா யாராவது கேட்டுட்டு இருக்கீங்க? ஆமாம், நிறைய பேர் கேட்குறேன். எல்லாம் விஜய் ரசிகர் நிறைய பேர் இருக்கிறாங்கப்பா. நீங்கள் சித்தி சீரியலை ராதிகா மாதிரி இருக்கீங்களா? ஆரம்பிச்சிட்டியா அபு? இன்னையிலேருந்து இப்போ இருந்து ஆரம்பிச்சேன்னா கரெக்டாக இருக்கும். லைவ் முடிகிற வரையும் ஒவ்வொரு நடிகையாக சொல்லிகிட்டு இருப்பேன். வந்துட்டாயா? வந்துட்டான். ஆமாங்க பிரின்சஸ் வந்துட்டான் தம்பி, கொஞ்சம் வந்துட்டான், கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். Raja hi sister, hi hi. Okay bye bye Abu. என்ன அபு அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க? வா super nice and okay Vasanthi bro okay. என்ன பண்ணுற சிஸ்டர்? லைவ்ல உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கண்ணா. அக்கா நீங்கள் பாப்பான்னு யாரை சொன்னீங்க? உங்களை தாம்மா ரோஷினிமா, ரோஷினி பாப்பானே. See you soon. அதெல்லாம் ஒன்றும் சொல்லாதா? சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். இனி பார்த்துக்கலாம். ஓகே சுமன், ஓகே ஓகேப்பா, ஹாப்பியாயிரு. Okay Suman, okay thank you. காலையிலேருந்து ஏண்டா தம்பி சுமனே, இந்த விஜய் பாயா அந்த எனது ரோஷினியும் ஒரு பாப்பாவை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கான் அன்றைக்கி லைவ்ல. மதியானத்துலேருந்தே ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறான், காமெடி பண்ணிக்கிட்டே இருக்கான் பாப்பாவை வச்சு.
ஹாய் அக்கா, லவ் ஃப்ரம் கேரளாவா? ஓகேப்பா ஓகேப்பா, ஹாய்ப்பா. பிரபுமோன் வாங்க வாங்க, ஹாய் ஹாய் தம்பி. கோனேரிப்பாளையம் தம்பி, கோனேரிப்பாளையம். கோனேரிப்பாளையம் தானே கண்ணு, கரெக்டாக சொல்கிறாங்கண்ணே. நல்லா இருக்கீங்களா தம்பி? சைனப்பு இல்லை, மார்னிங் கால் பண்ணி அவனை பாருங்க, என்ன வரல பாருப்பா. அட்டி வெளுத்து விடு அவனை இந்த ஸ்ரீதர் பையில. சந்தோஷ். KR Vijayan hi. Roshini உன்னைத்தான் பாப்பா சொன்னாங்க, ரோஷினி பாப்பான்னு சொன்ன. சுரேஷ் ப்ரோ, நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் பெரம்பலூர்ப்பா. பசி இல்லை. என்ன நடக்குது இங்கே பாருங்க பிரின்சஸ், என்னெல்லாம் நடக்குது பாருங்க. அக்கா விஜய் விஜய் அந்த நீங்களும் சொல்றீங்க அக்கா. ஐயோ சும்மா. எந்த ஃபங்க்ஷன் இன்னைக்கு போயிட்டு வந்தீங்க? ஃபங்க்ஷன்லப்பா, சாமி விநாயகர் சாமி வந்துச்சுப்பா. நண்பர்களே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைஃப் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற நண்பர்களை ஜாயின் பண்ணுங்க. எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தங்கள ஆகணும்னு விரும்புகிறவங்க விரும்பிடுங்க, ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேவா? ஒரு ஜீவா ஆல்கிதா எனக்கு வர வேண்டாம். ஹாய் சுமன். ஓ ஹாய் ராகவன். ஏன் என்னாச்சுமா? என்ன டின்னர் அக்கா? டின்னர்ப்பா, தோசைப்பா தோசைப்பா. தனலட்சுமி சொல்லுங்க. ஒரிஜினல் குட் அக்காவா? டாகு குலைக்குது. ஆமா பிரின்சஸ்ஸு, டைம் ஆயிடுச்சுல, யாரையாவது பார்த்து குலைச்சிட்டு இருக்கோம். அக்கா நானும் இன் லைவ்ல நீ பேசு. இந்த ஸ்ரீதர்கிட்ட சொல்லி உன் வீட்டுக்காரம்மாட்ட சொல்ல சொல்கிறேன். லைக் போட்டாச்சா கோய்? Thank you. Okay சுமனு, போய் சாப்பிடு.